உண்மை டெய்லி விலோஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் நிறைய பேரை பார்த்து நமக்கு ஒரு பயம் இருக்கும். அதாவது பயம்ன்றது அவங்க மேலே ஒரு மரியாதையும் பயமும் சேர்ந்ததாக இருக்கும். அதாவது எப்படி அப்படின்னா, இப்போது நம்ம ஒரு அப்பாவுக்கு பயப்படுவோம். ஏன்னா அப்பா நம்ம கிட்ட கண்டிப்பாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டா அவர் நம்மளை திட்டுவார் அப்படின்றது ஒரு பயம் இருக்கும். இல்லை நமக்கு யாராவது ஒருத்தவங்க நம்ம லைஃப்பில் எது கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊழிய இடத்துலையோ இல்லை இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையிலோ நமக்கு நிறைய அட்வைசஸ் சொல்லுவாங்க. நம்ம அவங்கக்கிட்ட ஏதாவது நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது ஐயோ அவங்க என்னை திட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயப்படுவோம். ஆனா நிறைய பேர் இல்லை, நம்ம ஆண்டவருக்கு பயப்படுறதுல நம்ம வந்து தப்பி போயிடுறோம். நம்ம ஆண்டவருக்கு பயப்படாம ஆண்டவர் தானே, ஆண்டவர் என்ன புரிஞ்சிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பயப்படாம போயிடுறோம். நான் நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி மூன்றுல கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது. நம்ம ஆண்டவருக்கு பயந்து நடக்கும் போதுதான் நம்மளோட வாழ்க்கையில எந்த பாதையில நம்ம போகணும், எந்த ஆலோசனை நடக்கணும், என்ன மாதிரி நம்ம டிசிஷன் நம்ம வாழ்க்கையில எடுக்கணுன்றதை ஆண்டவர் நமக்கு சொல்லி தருவாருங்க. அப்பதான் இந்த ஜீவனுக்கு ஏதுவான பாதையில போகும்போது அந்த பரலோகத்துக்கு நம்ம போக முடியும். நம்ம வாழ்க்கையில நம்ம எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்லாம் கிடையாதுங்க. ஆண்டவருக்கு விருப்பமா நான் இந்த காரியம் செய்யறது அப்படின்னு யோசிச்சுதான் நம்ம வாழணும். உங்களை ஆசீர்வதிக்கப்படுவது தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.